தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எத்தனையோ பிரசங்கங்களை பண்ணியிருக்கிறார். வேதாகமத்தில் 37 அற்புதங்களை செய்திருக்கிறார். அதில் எத்தனையோ பேர் மரணத்துக்கு ஏதுவான பாவம் செய்தவர்களை கர்த்தர் மன்னித்து சமாதானத்தோடு போ, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு பாவியான ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறார் கர்த்தர், இனி பாவம் செய்யாதே, மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து செய்த முத பிரசங்கமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று சொன்னார். தேவ பிள்ளைகளே, இந்த குறு நாடகத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், நண்பனாய் இருக்கிற வக்கீல் எப்படி தன் நண்பனுக்காக கொலையே செய்திருந்தாலும் கூட தன் நண்பனுக்காக வாதாடி இந்த கேஸிலிருந்து விடுதலையாக்கினார். அதே போலதான் பிதாவின் வலது பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிறார். இந்த ஒரு விசை மன்னிங்க, என் பிள்ளையானவன் மனம் திரும்புவான் என்று சொல்லி உனக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, அது நீடித்த நாட்கள் ஆகாது. எப்படி நண்பனாய் காணப்பட்டவர் நியாயாதிபதியாக வந்து தீர்ப்பளித்தாரோ, அதே போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட ஒரு நாளைக்கு நியாயாதிபதியாக வரப்போகிறார், ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். யார் என்ன பாவம் செய்கிறார்களோ அதுக்கு தக்க தீர்ப்பை என் தேவனாகிய கர்த்தர் அளிக்க போகிறார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனம் திரும்புங்க, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. ஒருவேளை கேட்கலாம், எதுல வேண்டும் என்று சொல்லலாம். வேதத்துல சொல்லப்படுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன் என்று சொல்லுகிறது. ஒரு நாட்களிலே நாங்களும் போதைக்கும் சிகரெட்டுக்கும் பாவத்துக்கு அடிமையாக இருந்தோம். வாழ்க்கையானது சூன்யமாய் காணப்பட்டது. யார் எங்களை விடுவிப்பார் என்று சொல்லி அழுது கலங்கி நாட்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எங்களை பரிசுத்தமாக்கினது. ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக நமக்காக கல்வாரி சிலுவையில பலியான இயேசு கிறிஸ்து தமது ரத்தத்தை நம்முடைய பாவங்களுக்காக சிந்திருக்கிறார். ஆகவே நம்ம எல்லாருக்கும் மோட்சம் என்கின்ற நித்திய வாழ்வை கொடுக்கும்படியா நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவகாசத்தையும் காலத்தையும் பிதாவினிடத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு வக்கீலை போல நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம மனம் திரும்பும் போது நம்முடைய பாவங்கள் ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் உறைந்த பனியை போல வெண்மையாக்கி நம்மை ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஒரு நாள் ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தராக வரப்போகிறார். பூமியின் ராஜ்யங்களும் கோத்திரங்களும் மக்களும் கண்டு புலம்புவாங்க. யார் இந்த அழிவு, இந்த நரகம், இந்த ஆக்கினிலிருந்து விடுவிப்பார்கள் என்று புலம்பும் போது அப்ப ஒருவரும் நம்ம விடுதலையாக்க வரமாட்டாங்க. ஆக தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். மனம் திரும்புதல் மாத்திரம் அல்லாம கர்த்தர் உங்களுக்கு சுகம் தருகிறார், விடுதலை தருகிறார், ஆசீர்வதிக்கிறார். உங்களுக்கு என்ன வேணுமோ அவரிடத்துல கேட்கும்போது நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபையின் தேவனே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தர் நீங்க விடுவிப்பீராக, சுகம் தருவீராக, ஆசீர்வதிங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.